அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பஞ்சாங்கம். குரோதி வருடம் புரட்டாசி இருபத்திரண்டு. திதி காலை பதினொரு மணி பதினெட்டு நிமிடங்கள் ஏஎம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு மூலம். யோகம் ஆயுஷ்மான் காலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் ஏஎம் வரை, அதன்பின் சௌபாகியம். கரணம் பாலவம் காலை பதினொரு மணி பதினெட்டு நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு கௌலவம் காலை பதினொரு மணி ஐம்பத்தொன்று நிமிடங்கள் பிஎம் வரை, பிறகு சைதுளை. ராகு காலம் நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் பிஎம் முதல் அதிகாலை நான்கு மணி இருபத்தொன்று நிமிடங்கள் பிஎம் வரை. சூலம் நோத் பரிகாரம் பால். நாள் சமநோக்கு நாள். பிறை வளர்பிறை. அசுபமான காலம் இராகு மதியம் இரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் முதல் மாலை நான்கு மணி இருபத்தொன்று நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை எட்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி இருபத்தேழு நிமிடங்கள் வரை. குளிகை காலை பதினொரு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் முதல் மதியம் ஒரு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை. துரமுகூர்த்தம் காலை எட்டு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி பதினொரு நிமிடங்கள் வரை, இரவு பத்து மணி நாற்பத்து மூன்று நிமிடங்கள் முதல் இரவு பதினொரு மணி முப்பத்தொன்று நிமிடங்கள் வரை. தியாஜியம் காலை எட்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி எட்டு நிமிடங்கள் வரை. சுபமான காலம் அபிஜி காலம் காலை பதினொரு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை. அமிர்த காலம் மாலை ஆறு மணி நாற்பத்திரண்டு நிமிடங்கள் முதல் இரவு எட்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி இருபத்தாறு நிமிடங்கள் முதல் காலை ஐந்து மணி பதினான்கு நிமிடங்கள் வரை. சந்திராஷ்டமம் ஒன்று அஸ்வனி பரணி கிருட்டிகா ஃபாஸ்ட் ஒன்று படாம்.